Canada-க்குள்ளே வர்றது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ, வீசா எடுக்கிறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ, வேலை வாங்குறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ, நீங்கள் உள்ளே வர்றதுக்கு முன்னாடியே Canada-வில் வாழ்றதுக்கு எவ்வளோ எக்ஸ்பென்சஸ் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Canada-வோட காஸ்ட் ஆஃப் லிவிங் எவ்வளோ 2025ல் அண்ட் 2024லேருந்து 2025 கம்பேர் பண்ணும்போது எவ்வளோ ஏறி இருக்குது, அண்ட் 2026ல் இது என்னவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம், இது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் நான் கிட்டத்தட்ட 10 வருஷம் இங்கே இருக்கேன். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் சின்ன சின்ன டிப்ஸ் உங்களோட காஸ்ட் ஆஃப் லிவிங் Canada-வில் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு என்ன அப்படிங்கிறதையும் நான் கொடுத்துட்டே இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேனலுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த காஸ்ட் ஆஃப் லிவிங்கில் ரொம்ப மெயின் பார்ட்டாக நம்மளோட சம்பளத்துலேருந்து 30லேருந்து 50% எதுக்கு போகும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நாம் இருக்க போகிற வீட்டில் தான் போகும். இந்த வீட்டுக்கு பார்த்திங்கன்னா 30% 50% வரைக்குமே போயிடும். இந்த வீடு எய்தர் நீங்கள் வந்து ரெண்ட்டுக்கு போகிறீங்க, இல்லாட்டினா வந்து ஒரு வேளை வந்து வாங்கியிருக்கீங்க, நீங்கள் அதுக்கு இஎம்ஐ பே பண்ணுறீங்கன்னா கூட நீங்கள் 30%லேருந்து 50% வரைக்கும் பே பண்ணுற மாதிரி வரும். இப்போ மேக்ஸிமம் பீப்புள் நம்ம வந்த உடனே வீடு வாங்க மாட்டோம் இல்லையா? ஸோ நம்ம ரெண்ட்டில் தான் இருப்போம். ஸோ நம்ம அந்த ரெண்ட் பார்ட்டை மட்டும் பார்க்கலாம். இப்போ நீங்கள் ரெண்டல்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா இங்கே நிறையா வகையான வீடுகள் இருக்கும். பேஸ்மெண்ட்ஸ் இருக்கும், அப்பார்ட்மெண்ட் இருக்கும், அதாவது காண்டோஸ் இருக்கும். காண்டோஸ் தான் இங்கே அப்பார்ட்மெண்ட் சொல்லுவாங்க. அண்ட் then down Holmes இருக்கும், அப்புறம் பெரிய வீடுகள் இருக்கும். இப்போ பேசிக்காகவே நீங்கள் வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 2 பெட்ரூம் உள்ள பேஸ்மெண்ட் போகிறீங்க. பேஸ்மெண்ட்னா is nothing. இப்போ நம்ம ஊரில் வந்து அந்த கான்செப்ட் கிடையாது, இப்போ இருக்கான்னு எனக்கு தெரில. பட் இங்கே எப்படின்னா, இப்போ மேல் தளத்தில் நம்ம நார்மலாக நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி வீடு இருக்கும். தரை தளத்தில், அதாவது தரைக்கு கீழேயும் டிக் பண்ணி பேஸ்மெண்ட் வந்து பில்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ மோஸ்ட்லி அங்கே வந்து சில மக்கள் போவாங்க. அது ஏன் அப்படின்னா அங்கே வந்து ரெண்ட்டுக்கு வந்து கம்பேரிட்டிவ்லி, அதாவது அப்பார்ட்மெண்ட்டை கம்பேர் பண்ணும்போது அந்த பேஸ்மெண்ட்டில் வந்து கொஞ்சம் ரெண்ட் கம்மியாக இருக்கும். எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 2 பெட்ரூம் பார்க்குறீங்க, பேஸ்மெண்ட் ஷூட் பார்க்குறீங்க அப்படின்னா 1100லேருந்து 1200 வரைக்கும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நான் சொல்கிற அமௌண்ட் எல்லாமே நீங்கள் பார்க்குற லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரியும் வேரி ஆகும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு டவுன் டவுன் கிட்ட நீங்கள் ஒரு பேஸ்மெண்ட் போகிறீங்க அப்படின்னா அதுவுமே காஸ்ட்லியாக தான் இருக்கும். இதை நீங்கள் கொஞ்சம் தள்ளி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா அந்த ரேட்டில் எல்லாமே கொஞ்சம் மினிமலாக இருக்கும். ஸோ ரொம்ப லீஸ்ட்டாக பார்க்குறது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு 4 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு நீங்கள் ரெண்ட்டுக்கு பார்க்குறீங்க, ஒரு பேஸ்மெண்ட் பார்க்குறீங்கன்னா ஒரு 1100லேருந்து 1200 வரைக்கும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் then பார்த்தீங்கன்னா இதே வந்து நீங்கள் எனக்கு இல்லை பேஸ்மெண்ட்டில், இப்போ நிறைய பேருக்கு பேஸ்மெண்ட் பிடிக்காது. Because ஏன்னா கீழே வந்து இருக்கும், நிறைய வென்டிலேஷன் இருக்காது, குளிர் ஜாஸ்தி இருக்கும், நமக்கு அடைச்சமாக இருக்கும். Because நம்ம அதுக்கு we are not used to it, right? நம்ம ஊரில் அந்த மாதிரி நம்ம இருந்திருக்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸ் வந்து எங்கே ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா காண்டோஸ் வந்து ட்ரை பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் காண்டோஸில் பார்த்தீங்க அப்படின்னா 1600லேருந்து 2000 வரைக்குமே நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். 2 பெட்ரூம்க்கு நான் சொல்கிறது ரொம்ப மினிமம். நீங்கள் வந்து ரொம்ப தள்ளி இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அவ்வளோ பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது போக வந்து மெயின்டெனன்ஸ் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அரௌண்ட் 2000லேருந்து ஒரு 2200 வரைக்கும் நீங்கள் காண்டோஸ்க்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதே டவுன் ஹோம்ஸ்னு வச்சுப்போமே, town homes is nothing but வீடு இருக்கும், அதோட 2 வாலுமே பக்கத்து வீடோட ஷேர் ஆகிருக்கும்.
மோஸ்ட்லி இப்போ நான் இருக்கிற இடத்துலலாம் பழைய டவுன் ஹோம்ஸ், லைக் ஒரு 30 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள டவுன் ஹோம்ஸ்லாம் பார்த்திங்கன்னா 2 லேயர் இருக்கும். அதாவது 2 ஸ்டோரி இருக்கும். ஒரு லேயர் இருக்கும், அதில் வந்து ஒரு ஹாலு ஒரு கிச்சன் இருக்கும். அதுக்கப்புறம் அங்கேயே வந்து கராஜும் வந்துடும். அண்ட் அதுக்கு மேலே வந்து பெட்ரூம்ஸ் இருக்கும். இப்போ வரதுலலாம் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா கீழே வந்து கராஜ், மேபி ஒரு ரூம், அண்ட் then ஒரு ஹால், ஒரு ஹால், ஒரு டைனிங், அதுக்கப்புறம் ஒரு கிச்சன், அண்ட் then மேலே வந்து 3 ரூம்ஸ். ஸோ இதுதான் கான்செப்ட்டு டவுன் ஹோம்ஸோட கான்செப்ட். ஸோ நீங்கள் ஒரு வேளை டவுன் ஹோம்ஸில் இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மினிமம் 3000, நான் சொல்கிறது மினிமம் சொல்கிறேன், இப்போ மார்க்கெட் சரி கிடையாது, 3000லேருந்து ஒரு 3800 வரைக்கும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும் டவுன் ஹோம்ஸ்க்கு. இல்லை நான் பெரிய வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பெரிய பெரிய ஒரு 5000 square feet 6000 square feet வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா லைக் உங்களோட சம்பளத்தை அப்படியே நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். $6000லேருந்து 7000 $8000 வரைக்கும் கூட வீடுகள் வந்து ரெண்ட்டுக்கு இருக்கும். ஸோ இதுதான் ரெண்டலுக்கு நீங்கள் கொடுக்குறது. ஸோ இதனால தான் நான் சொல்கிறேன், நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற மணியில் 30 to 50% நம்ம வந்து எவ்வளோ ரெண்டலுக்கு போகிறோம் அப்படிங்கிறதுலையே போயிடும் ஆக்சுவலாக. ஸோ நம்ம வந்து ரொம்ப வைஸாக இருக்கணும் இதை சூஸ் பண்ணும்போது. இனிஷியலாக நம்ம இந்தியாவிலேருந்து வரவங்க நிறைய பேர், நீங்கள் வெளியிலேருந்து பார்க்குறம்போது உங்களுக்கு வந்து தெரியும், ஓ கனடாவில் இருக்காங்க அப்படிலாம் தெரியும். பட் இனிஷியலாக வர நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னா பேஸ்மெண்ட்டில் இருக்க ட்ரை பண்ணுவாங்க. அண்ட் சில பேர் அதை கிவ் அப் பண்ணிடுவாங்க. அஃப்கோர்ஸ் அது ரெண்ட் கம்மி தான், ஆனால் நிறைய பேரால் அங்கே சர்வே பண்ண முடியாது. அது எஸ்பெஷலி வின்டரில் பார்த்திங்கன்னா ரொம்ப குளிர் இருக்கும், நீங்கள் வெளியில் பார்க்கவே முடியாது. மேபி சின்ன விண்டோஸ் இருக்கும், பெருசாக பார்த்துக்க முடியாது. சில பேஸ்மெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேஸ்மெண்ட் மாதிரியே இருக்காது, நம்ம ஊரில் கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கும்ல அந்த மாதிரி இருக்கும். பட் அது நமக்கு கிடைக்கிறதும் கஷ்டம். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்து தான் வைஸாக செக் பண்ணணும். நீங்கள் ஒருவேளை ரொம்ப ரெண்ட்டை சேவ் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கீங்க அப்படின்னா மோஸ்ட் ப்ராபப்ளி நிறைய பேர் வந்து சூஸ் பண்ணுறது வந்து பேஸ்மெண்ட்டாக இருக்கும். இந்தியாவிலேருந்து யாராவது பார்க்குறீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, ஆக்சுவலாக அது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நம்ம காசை சேவ் பண்ணுறதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணுவோம். பட் அந்த பேஸ்மெண்ட்டில் இருக்கிறது வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும் என்னையை பொறுத்த வரைக்கும். நிறைய பேர் வந்து கொஞ்ச நாள் இருந்துட்டு they will move on. இப்போ நான் இன்னொரு கான்செப்ட் சொன்னேன் இல்லை, பேஸ்மெண்ட் மாதிரி இருக்கும், பட் உள்ளே டிக் பண்ணி போகிற மாதிரி இருக்காது, லோயர் லெவலில் இருக்கும். அது வந்து it's okay, because அது வந்து நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவங்களோட பேக் டோர் வந்து பார்த்திங்கன்னா பேக் யார்டை ஃபேஸ் பண்ணியிருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்து ஓனருக்கு இருக்கும், பேக் யார்டை ஃபேஸ் பண்ணி இந்த பேஸ்மெண்ட் இருக்கும். ஸோ அது கிடச்சதுன்னா it's better. அப்படி இல்லாமல் ரொம்ப டிக் பண்ணி உள்ளே போகிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் அங்கே இருக்கிறது வந்து நிறைய பேரால் அதில் இருக்க முடியாது என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இப்போ நான் சொல்கிற கான்செப்ட்மே பார்த்திங்கன்னா அர்பன் சிட்டிஸில் எல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஒரு நார்மல் ரூரல் ஏரியாவில் போனீங்கன்னா இதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வான்கூவரில் இருக்கேன். இதோட ரெண்ட் ரேஞ்ச் பார்த்திங்க அப்படின்னா 2400லேருந்து 2900 வரைக்கும் நீங்கள் ரெண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். டொரண்டோலேயும் அதே மாதிரி தான் 2300லேருந்து 2700 வரைக்கும் இருக்கும். அதாவது நீங்கள் அர்பன் ஏரியாஸில் எல்லாத்துலேயுமே ஓரளவு ஒரே மாதிரி தான் இருக்கும் ரெண்ட்டு. இங்கேயே இருக்கிற சிட்டிஸ்லேயே ரொம்ப காஸ்ட் ஆஃப் லிவிங் ஜாஸ்தி எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டொரண்டோ, வான்கூவர் நான் இருக்கிறது தான். பயங்கர அநியாய கொள்ள காசு. ரெண்ட்டாக இருக்கட்டும், க்ராசரிஸாக இருக்கட்டும். க்ராசரி ப்ரைஸ் கூட கண்ட்ரி ஃபுல்லாக ஒரே ரேட்லாம் இருக்காது. ஒவ்வொரு ப்ராவின்ஸ்க்கும் க்ராசரி ரேட் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகுங்க.
இந்த 2025ல ரெண்டல்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 2024 எண்ட்ல 2025ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட் வந்து உள்ளே வர கேப்பை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க இல்லையா? அதனால் நிறையா வந்து பீப்புள் உள்ளே வரல. ஸோ நிறைய வீடு காலியாக இருந்தது. ஸோ ரெண்டலுக்கு நிறையா போகாததுனால இப்போ ரெண்டலில் இருக்கிறவங்களே they are demanding to reduce the rent actually. அதனால் நான் இப்போ சொன்ன ரேட்லேருந்து இப்போ கொஞ்சம் கம்மியாக போயிட்டுருக்கு. 2026ல் இன்னும் கம்மியாகுமா அப்படின்னு நமக்கு தெரியல. ஆகலாம், ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய வீடு காலியாக இருக்குது, பட் மக்கள் வர்றதுக்கு இல்லை அப்படிங்கிறதுனால நிறையா ஓனர்ஸே வந்து அதை கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி ஒரு $100 $200 ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஒருவேளை நீங்கள் சிங்கிள் அடல்ட்டாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஃபேமிலி இவ்வளோ பெரிய வீடெல்லாம் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஷேரிங் கான்செப்ட் இருக்கும். அதாவது ஒரு வீடு இருக்கும், அந்த ரூமில் வந்து ஷேர் பண்ணிப்பாங்க. சில பேர் இன்னும் ஒரு ரூமில் 2 பெட் போட்டு அந்த மாதிரிலாம் ஷேர் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி ஷேரிங்கில் கூட நீங்கள் மந்த்லி எவ்வளோ பே பண்ணுற மாதிரி இருக்கும்னா அவங்களுக்கு வந்து யூட்டிலிட்டிஸ் எல்லாமே கவர் ஆகிடும். அதாவது இன்டர்நெட் கவர் ஆகும், லாண்ட்ரி கவர் ஆகும், இது எல்லாமே கவர் ஆகிட்டு போக நீங்கள் வந்து ஒரு 450 to 600க்குள்ளே நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். It depends on the house. இப்போ ரொம்ப சின்ன வீடாக இருக்குது, அதுவே பேஸ்மெண்ட்டில் உள்ள ரூமை நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னா 450 to 600க்குள்ளே வரும். It depends on the ஹவுஸை பொறுத்து இந்த $100 வந்து டிஃபர் ஆகும். நீங்கள் சிங்கிளாக இருக்கீங்க, நீங்கள் வந்து யார் கூட ஷேர் பண்ணுறதுக்கு எல்லாமே ஷேர் பண்ணிக்கணும், கிச்சன் ஷேர் பண்ணிக்கணும், பெட்ரூம் ஷேர் பண்ணிக்கணும், அண்ட் then washroom share பண்ணிக்கணும். இந்த மாதிரிலாம் நீங்கள் ஷேர் பண்ணிக்க ரெடியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட மந்த்லி காஸ்ட் வந்து அரௌண்ட் 600க்குள்ளே, அதாவது நான் ரெண்ட் மட்டும் சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் நல்லாவே இருக்கணும்னு நினச்சா கூட ஒரு $600க்குள்ளே வரும். அண்ட் then okay, இருக்கிறதுக்கெலாம் இடம் கிடச்சிச்சு, அடுத்து சாப்பிடணுமே, க்ராசரி செலவு. இப்போ நீங்கள் சிங்கிளாக தான் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பெருசாக க்ராசரி செலவு வந்து ஆகாது. அதே தான் நீங்கள் ரெண்ட்டுக்கு என்ன கொடுக்குறீங்களோ அதுலேருந்து மேபி ஒரு $100 கம்மியாக வரும். ஒரு 350லேருந்து 450 600 வரைக்கும் க்ராசரி செலவு வரும். இந்த செலவை நீங்கள் எப்படி கண்ட்ரோலில் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஒருவேளை நீங்களே குக் பண்ணி நீங்களே சாப்பிட்றீங்க அப்படின்னா இது வந்து இவ்வளோ தான் வரும். இல்லை நீங்கள் வெளியில் அடிக்கடி போய் சாப்பிட்றீங்க அப்படின்னா இந்த ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஏறும். அதாவது டைனிங் வந்து நீங்கள் வெளில அடிக்கடி போகிறீங்க அப்படின்னா உங்களால் 500க்குள்ளெல்லாம் உங்களோட க்ராசரி இதை வந்து நீங்கள் பார்த்துக்க முடியாது. ஸோ அந்த செலவில் வந்து அது அடிபட்டு போயிடும். ஸோ மினிமம் நீங்கள் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னா 350லேருந்து 450 500 வரைக்கும் சிங்கிளாக இருக்கீங்க அப்படின்னா. இதே நீங்கள் 4 பேர் இருக்கிற ஃபேமிலியில் இருக்கீங்க அப்படின்னா க்ராசரிக்கு மினிமம் 750லேருந்து ஒரு 1500 வரைக்கும் நீங்கள் மந்த்லி, நான் சொல்கிறது மினிமம் சொல்கிறேன், நீங்களும் டைனிங்லாம் வெளியில் போகல அப்படின்னா இந்த 1500க்குள்ளே டாலர்ஸ்க்குள்ளே நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி க்ராசரி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஃபேமிலியோடு அடிக்கடி வெளியில் போவீங்க, டைனிங் சாப்பிடுவீங்க, இல்லை வெளியிலேருந்து ஆர்டர் பண்ணி சாப்பிடுவீங்க அப்படின்னா இந்த ரேட் வந்து உங்களுக்கு அதிகமாகும். அண்ட் ஒரு டிப் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு வேளை இந்தியன் ஐட்டம்ஸ் இப்போ வந்து இங்கே உள்ள எல்லா கடைகள்லையுமே இன்டர்நேஷ்னல் செக்ஷன் ஒன்று இருக்கும். ஸோ நீங்கள் அங்கேயே மேக்ஸிமம் நம்ம இந்தியன் ஐட்டம்ஸ், அரிசி, பருப்பு, புளி எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். சைனீஸ் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், நம்ம இந்தியன் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே எடுத்துக்கலாம்.
என்னோட கால்குலேஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒருவேளை இந்தியன் ஸ்டோர் போகிறீங்க அப்படின்னா சில ஐட்டம்ஸ் வந்து இந்தியன் ஸ்டோர்ஸில் விலை கம்மியாக இருக்கும். சில ஐட்டம்ஸ், அதாவது நம்ம காமனாக வாங்குவோம் இல்லையா, அரிசி பருப்பு, இதெல்லாம் வந்து சூப்பர் ஸ்டோரோ வால்மார்ட்டோ இந்த மாதிரி கடைகள், ஈவன் காஸ்ட்கோவில் கூட இப்போ இந்தியன் ஐட்டம்ஸ்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் அங்கே போய் வாங்கும்போது உங்களுக்கு ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். ஒரு டாலர் $2 வந்து நீங்கள் கம்மியாகவே நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம பர்டிகுலராக அந்த இந்தியன் க்ராசரி தான் வேணும். இப்போ சில வெஜிடபிள்ஸ் வந்து நமக்கு சூப்பர் ஸ்டோர் வால்மார்ட்டில் கிடைக்காது. நான் என்ன பண்ணுவேன்னா அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் மட்டும் இந்தியன் க்ராசரியில் போய் வாங்குவேன். மற்ற காமன் வெஜிடபிள்ஸ்லாம் இருக்கும்ல, தக்காளி, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, இதெல்லாம் வந்து நீங்கள் எந்த க்ராசரி ஸ்டோர் போனாலும் உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் வந்து சூப்பர் ஸ்டோர் வால்மார்ட் போனாலே நம்ம ஊரில் கிடைக்கிற புளியிலேருந்து மிளகா, கரம் மசாலா பவுடர்லேருந்து எல்லாமே அங்கே விற்பாங்க. ஸோ நீங்கள் அங்கேயே வாங்கிக்கலாம். ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நீங்கள் பர்டிகுலராக இந்தியன் க்ராசரி போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேட் வந்து கொஞ்சம் ஸ்லைட்டாக டிஃபர் ஆகும். ஸோ நீங்கள் அதை வாட்ச் பண்ணி வாங்கினீங்க அப்படின்னா உங்களோட க்ராசரி செலவை இந்த $1500 நீங்கள் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தி இருக்குது. இதே உங்கள் ஃபேமிலியில் வந்து நீங்கள் மோர் தென் 6 பீப்புள் இருக்கீங்க, உங்களுக்கு 3-4 குழந்தைங்க இருக்காங்க, இல்லை உங்கள் அப்பா அம்மா கூட இருக்காங்க, உங்களுக்கு வந்து பெரிய ஃபேமிலியாக இருக்குது அப்படின்னா என்னோடய டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் வந்து மோஸ்ட்லி காஸ்ட்கோவில் போய் வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பல்காக வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ that அதுலேயுமே வந்து ப்ரைஸ் ரெடியூஸ் ஆகும். காஸ்ட்கோவில் வாங்குறது வந்து எப்போயுமே நல்ல டீலுங்க. அதோட தரத்தில் வந்து எந்த குறையுமே இருக்காது. நீங்கள் வந்து பெரிய பெரிய பேக்காக வாங்கி வச்சுப்பீங்க. அஃப்கோர்ஸ் உங்களோட ஃபேமிலி பெருசுனால அதை நீங்கள் வந்து காலியும் பண்ணிடுவீங்க, அது வேஸ்ட் ஆகாது. பட் நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலியில் 4 பேர் தான் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எல்லா பொருளும் காஸ்ட்கோவில் வாங்குறது it's not worth the money. But ஆனால் இன் ஜென்ரல் நீங்கள் வந்து நிறைய மெம்பர்ஸ் இருக்கீங்க, நீங்கள் வாங்கணும் க்ராசரி வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து காஸ்ட்கோவில் வாங்கிட்டீங்க, வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸ் இது எல்லாமே நீங்கள் காஸ்ட்கோவில் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தாராளமாக 1.5 வாரத்துக்கு வந்து ஆகும். நீங்கள் அதே பொருளை வந்து நீங்கள் வெளியில் வாங்குறத விட காஸ்ட்கோவில் வாங்குறது வந்து உங்களுக்கு லிட்டில் பிட் சீப்பர். இப்போ இந்த க்ராசரி ப்ரைஸஸ் பார்த்திங்க அப்படின்னா 2024 இருந்தபோது பயங்கர பீக்கில் போயிடுச்சு. Because inflation பயங்கர பீக்கில் போயிடுச்சு. இப்போ இன்ஃப்ளேஷன் கொஞ்சம் ஸ்மூதன் ஆகிட்டு வந்தால் கூட இந்த க்ராசரி ப்ரைஸ் வந்து டவுன் ஆகலைங்க, இன்னுமே அதே மாதிரி தான் இருக்குது. நிறைய க்ராசரி மட்டும் இல்லை, நம்ம வந்து ஒரு கிச்சன் அட்டன்சில்ஸ் வந்து ஏதாவது வாங்கியிருக்கோம் அப்படின்னா நான் வந்து முன்னாடி வாங்கினதுக்கும் முன்னாடி $60 வாங்கினது இப்போ நான் $80 வாங்குற மாதிரி இருக்குது. மேபி வந்து அவங்களோட மேனுஃபேக்சரிங் காஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கலாம், கனடாக்குள்ளே கொண்டு வரதுக்கான காஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கலாம். ஸோ இப்போ வந்து சொல்லப்போனால் அந்த க்ராசரி விலை ஏற்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த கம்மிப்பாடும் கிடையாது, கம்மியாக தான் இருக்குது. இந்த க்ராசரி விலை பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு ப்ராவின்ஸ்க்குமே டிஃபர் ஆகும். எப்படி நான் ரெண்ட்டு டிஃபர் ஆகும்னு சொன்னேன்னா அதே மாதிரி க்ராசரியுமே டிஃபர் ஆகும். ஸோ அந்தந்த ப்ராவின்ஸில் வந்து அவங்களோட காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து கண்ட்ரோல்குள்ளே கொண்டு வரதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. எந்த பொருளோட விலையில பெரிய மாற்றங்கள் இருக்காது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மில்க்கு, எக்கு, ப்ரோட்டீன்ஸ், அதாவது சிக்கன், இந்த மாதிரி ஐட்டம்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பெரிய வித்தியாசங்கள் வந்து உங்களுக்கு இருக்காது. எல்லா ப்ராவின்ஸ்லையுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா யூஎஸில் கூட கிட்டத்தட்ட அதே ரேட்டில் தான் விற்பாங்க. ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து நான் பார்க்கல ஆக்சுவலி.
மற்ற ஐட்டங்கள் இருக்கும் இல்லையா, மற்ற க்ராசரிஸு, மற்ற காய்கறிகளில் வந்து விலையேற்றம் வந்து ரொம்பவே ஜாஸ்தி வந்து உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியும். இந்த மில்க்கு, எக் வந்து நீங்கள் எந்த கடையில் போனாலுமே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ரேட்டில் தான் இருக்கும். இப்போ நீங்கள் மில்க்லாம் வாங்குறீங்க அப்படின்னா, எனக்கு ஃபஸ்ட்டு இனிஷியலாக இங்கே வரும்போது எந்த மில்க் வாங்குறது, because இங்கே ஒரு பிரச்சனையே என்ன அப்படின்னா ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. ஹோமோஜீனியஸ் மில்க், ஆர்கானிக் மில்க்கு, நம்ம ஊரில் அந்த க்ரீனு, ப்ளூ, பர்பிள் ஏதோ கலர்ஸ் வச்சுருப்பாங்கல்ல, இங்கே அதே பர்சன்டேஜ் வச்சுருப்பாங்க. 2.5, 3.6, 0%, 1%, skimmed, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து எதையும் வேஸ்ட் பண்ணாமல் கொஞ்சம் கிளியராக இதெல்லாம் ஐடியாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் போய் வாங்குறீங்க அப்படின்னா it's better சாய்ஸாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம ஹவுசிங் பார்த்தாச்சு, க்ராசரிஸ் பார்த்தாச்சு, அடுத்து மெயினாக இருக்கிறது டிரான்ஸ்போர்ட்டேஷன். ஃபஸ்ட்டே நான் சொல்லிடுறேன், டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்துருச்சு அப்படின்னா நம்ம பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் எடுக்கிறது தான் பெஸ்ட்டு காஸ்ட் வைஸ். ஓகே, இப்போ நீங்கள் வெளியிலலாம் பெருசாக அடிக்கடி போக மாட்டீங்க, நீங்கள் வேலைக்கு போவீங்க, வீட்டுக்கு வருவீங்க, க்ராசரி வாங்க போவீங்க, அவ்வளோதான். அப்படின்னா இந்த மாதிரி அர்பன் சிட்டிஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து கனெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ரொம்ப தூரம் நடந்து போய் அந்த மாதிரிலாம் இருக்காது. நீங்கள் இங்கே பஸ் ஏறுவீங்க, அடுத்த ஸ்டாப்பில் ட்ரெயின் ஏறுவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி சீப்பரும் கூட when compare to நீங்கள் ஒரு owning a car actually. So எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே நான் இருக்கிற ஊரில் 3 ஜோனாக பிரிச்சிருப்பாங்க. இதை பற்றி நான் டீட்டெயில் வீடியோவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், வேணால் நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. வேன்கோரில் பார்த்தீங்கன்னா 3 ஜோன்ஸ் இருக்கும். ஒரு ஜோனுக்குள்ளே நீங்கள் டிக்கெட் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த ஒரு ஜோனுக்குள்ளே போய்க்கலாம். இப்போ 2 ஜோனுக்கு டிக்கெட் எடுக்கணும்னா 2 ஜோன் போய்க்கலாம். இப்போ டே பாஸ் எடுக்கிறீங்கன்னா அந்த டே பாஸ் வச்சுட்டு நீங்கள் அந்த டேக்குள்ளே எவ்வளோ தடவை வேணால் நீங்கள் ரைட்ஸ் போய்க்கலாம். இப்போ இதே நீங்கள் மந்த்லி வச்சுக்கலாம், எவ்வளோ வரும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஜோனுக்கு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா $100 to $160 வரும். இதே 3 ஜோன்ஸ்க்கு, நான் வந்து 3 ஜோன்ஸ் தான் எடுத்து போயிட்டுருக்கேன், $210 ஆக்சுவலி. போன ஜூலைக்கும் ஆகஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 200 சம்திங் இருந்தது, 196 ப்ளஸ் டேக்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லைட்டாக வந்து ரேட் வந்து ஏற்றுனாங்க. இப்போ வந்து அரௌண்ட் $202 சம்திங் வந்து நான் பே பண்ணிகிட்ருக்கேன் 3 ஜோன்ஸ்க்கு. இந்த 3 ஜோன் is nothing but இப்போ நான் ஒரு ஏரியாவில் இருக்கேன், இங்கேருந்து ஒரு ஏரியா, அங்கேருந்து ஒரு ஏரியா, கிட்டத்தட்ட ஒரு 3 ஏரியாவும் நான் கவர் பண்ணுவேன் என்னோடய டிரான்சிட்டில், ரெகுலர் டிரான்சிட்டில். ஸோ அதனால் $200 I have to pay. So அப்போ $200 தான் மேக்ஸிமம். நான் மந்த்லி அந்த பாஸை வச்சு நான் எத்தனை தடவை வேணாலும் பஸ்ஸில், காரில், ட்ரெயினில், I'm sorry not car, பஸ்ஸில், காரில், இதில் எல்லாத்துலேயுமே நான் வந்து போய்க்கலாம். ஸோ அப்போ என்னோடய டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி எனக்கு மட்டும் $200 வரும். இப்போ காருக்கு வரலாம். இப்போ காருக்கு பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கார் வந்து ஒரு தடவை பே பண்ணியே வாங்கிட்டீங்கன்னு வச்சுப்போம், ஃபுல் அமௌண்ட் பே பண்ணி வாங்கிட்டீங்க கார். பட் அதோட மெயின்டெனன்ஸ்க்கு நீங்கள் $100+ வச்சுக்கோங்க மந்த்லி. இது போக insurance $150 to $300. Fuel, இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு போகிறீங்களோ அதை பொறுத்து ஃபியூவல் ரேஞ்ச் மாறும். இங்கே வந்து ஒரு லிட்டர் 1.6ஓ $1.8 போயிட்டுருக்கு. I think நம்ம ஊர் மாதிரியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஊர் பெட்ரோல் ரேட் எனக்கு தெரியலை. இங்கே கேஸ் ரேட் வந்து 1.6, 1.8 அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு.
உங்களுக்கு ஏதாவது ரேட் தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ $100 ஃபார் மெயின்டெனன்ஸ், அதுக்கப்புறம் ஃபியூயல் சார்ஜ், நீங்கள் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபியூயல் சார்ஜ் வந்துடும். அண்ட் then insurance பார்த்தீங்கன்னா 150லேருந்து $300 வரைக்கும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு பப்ளிக் டிரான்சிட் எடுக்கிறது தான் it's better actually. நீங்கள் இனிஷியலாக வரும்போது என்னோடய சஜஷன் என்னென்னா, நீங்கள் ரொம்பலாம் ஊரெல்லாம் ரொம்ப ஊர் சுற்றும் போது நீங்கள் எடுத்துக்கலாம், அங்கேயுமே பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து பாஸ் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வேலைக்கு போயிட்டு வரதுக்காக இருக்கட்டும், மற்ற ஏதாவது க்ராசரி வாங்கிட்டு வரதா இருக்கட்டும், அது எல்லாமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். Because இங்கே நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ரோலர் மாதிரி வச்சுக்கலாம். க்ராசரி வாங்கினா கூட நீங்கள் கையில் தூக்கிட்டு வர தேவை கிடையாது. டிரான்ஸ்போர்ட்டேஷனுமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒருவேளை ஆன்டாரியோலையோ பிசிலேயே இருக்கீங்க அப்படின்னா, நான் முன்னவே சொன்ன மாதிரி இங்கே தான் ரொம்ப காஸ்ட் ஆஃப் லிவிங் ஜாஸ்தி. ஸோ இங்கே தான் இன்சூரன்ஸ் ரேட்டும் ஜாஸ்தி. மற்ற க்ராசரி ரெண்ட் எப்படிலாம் இங்கே அதிகமோ அதே மாதிரி இன்சூரன்ஸ் ரேட்டுமே பார்த்திங்கன்னா பிசிலேயும் ஆன்டாரியோ ஸ்டேட்லேயுமே வந்து ரொம்ப அதிகம் ஆக்சுவலாக. அடுத்து குழந்தை வச்சுருக்கிறவங்களுக்குலாம் ஒரு முக்கியமான செலவு என்ன அப்படின்னா டே கேர். இப்போ நம்ம ஊரில் வந்து பக்கத்தில் கொஞ்ச நேரம் பார்த்துக்கோங்களேன், இங்கே கொஞ்ச நேரம் பார்த்துக்கோங்களேன்னு விடுவோம்ல, அந்த மாதிரிலாம் விட முடியாது. ப்ராப்பராக டே கேரில் தான் விட முடியும், லைசன்ஸ் டே கேரில் தான் விட முடியும். ஸோ அதுக்கு வந்து அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒருவேளை கவர்மெண்ட் சப்சிடி வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா $300 to $700 வாங்குவாங்க. சில நேரங்களில் வந்து கவர்மெண்ட் சப்சிடி வந்து டேரெக்டாக அந்த டே கேருக்கே கொடுப்பாங்க. ஸோ அவங்களோட அந்த சைல்ட் கேர் இருக்குது இல்லையா, அந்த அமௌண்ட்லேருந்து ரெடியூஸ் பண்ணி $300 $700 வரைக்கும் மட்டும் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதே அந்த இன்ஸ்டியூட்டில் வந்து சப்சிடி எதுவும் வாங்கலை அப்படின்னா 1200லேருந்து 1800 வரைக்கும் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது போக நீங்கள் வந்து ப்ராப்பராக வேலைக்கு போய் நீங்கள் டேக்ஸ் பே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் எல்லாத்துக்குமே சைல்ட் கேர் பெனிஃபிட் இருக்கும். ஸோ இந்த சைல்ட் கேர் பெனிஃபிட், அதாவது கனடாக்குள்ளே வந்துட்டு நீங்கள் வந்து ப்ராப்பர் வீசாவில் இருந்தீங்களே உங்களுக்கு சைல்ட் கேர் பெனிஃபிட் இருக்கும். இப்போ நீங்கள் அந்த சைல்ட் கேர் பெனிஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட இன்கம்மை பொறுத்து அந்த சைல்ட் கேர் பெனிஃபிட் வந்து வேரி ஆகும். நான் அதை பற்றியும் டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் வீடியோக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். மந்த்லி வந்து மேக்ஸிமம் வந்து 1400 வரைக்கும் உங்கள் குழந்தை வந்து 16 வயசோ 16 வயசு தாண்டுற வரைக்குமே உங்களுக்கு வந்து சைல்ட் கேர் பெனிஃபிட் வந்து வரும். ஸோ நீங்கள் அதெல்லாம் வந்து உங்களோட சைல்டோட எக்ஸ்பென்சஸ்க்கு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி டே கேரில் போடும்போது நீங்கள் வந்து $300லேருந்து $700 ஒருவேளை அந்த டே கேர் வந்து சப்சிடி வாங்கலை அப்படின்னு வாங்குறாங்க அப்படின்னா நீங்கள் பே பண்ணுவீங்க. அவங்க வாங்கலை அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 1200லேருந்து 1800 வரைக்குமே நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது போக கவர்மெண்ட் டே கேர்ஸ் கூட இருக்குது. பட் ஆனால் அதில் சீட் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதில் மட்டும் இல்லை, இப்போ நான் சொன்ன நார்மல் டே கேரில் கூட உங்களுக்கு சீட் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். புதுசாக ஏதாவது டே கேர் ஆரம்பிச்சிருக்காங்க உங்கள் ஏரியாவில் மட்டும்னா தான் உங்களுக்கு டக்குன்னு சீட் கிடைக்கும். இல்லைன்னா நம்ம வந்து எதுவும் நம்ம ஊரில் காலேஜ்க்குலாம் வெயிட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி வெயிட் பண்ணி நம்ம பே பண்ணி நம்ம குழந்தைங்களை சேர்க்குற மாதிரி இருக்கும். ஸ்கூலில் போடுறதுக்கு முன்னாடி இந்த டே கேருக்கு ஸ்பெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அதே மாதிரி ஸ்கூலில் போட்டதுக்கப்புறம் இங்கே உள்ள ஸ்கூல் எல்லாமே ஒரு 2, 2:30யோட முடிஞ்சிரும். ஸோ இந்த 2:30க்கு அப்புறம் ஆஃப்டர் ஸ்கூல் ப்ரோக்ராம்ஸ் இருக்கும். சம்டைம்ஸ் ஸ்கூல்லேயே வச்சு ரன் பண்ணுவாங்க, அதுக்குமே நீங்கள் பே பண்ணணும்.
சம்டைம்ஸ் வெளியிலேருந்து டே கேர் வந்து ஸ்கூலில் வச்சு நடத்துவாங்க. இல்லைன்னா வெளியிலேயே டே கேர் ஆஃப்டர் ஸ்கூல்னே இருக்கும். அவங்களே பிக்கப் பண்ணி குழந்தைங்கள வச்சுக்குப்பாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே நீங்கள் 600லேருந்து, அதாவது ஹாஃப் ஆஃப் the amount வச்சுக்கோங்க. நீங்கள் நான் சப்சிடிக்கு எப்படி நீங்கள் 1800 வரைக்கும் பே பண்ணுறீங்களோ அதில் half of the amount, because அவங்க 2:30க்கு மேலே தான் டேக் கேர் பண்ணிக்கிறாங்க இல்லையா, 6 o'clock வரைக்கும் அவங்க பார்த்துப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் இன்னொரு ரொம்ப கொடுமையான விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 5:30க்கு வந்து கூப்பிட்றணும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து ஒரு 5:35க்கு நீங்கள் வந்தீங்கன்னா கூட அந்த 5 நிமிஷத்துக்கு கூட பெனால்ட்டி போடுவாங்க. என்னோடய பாப்பா படிக்கிற டே கேர்லலாம் 5 நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷத்துக்கு $1 நினைக்கிறேன். நான் இந்த மாதிரி $50லாம் பே பண்ணியிருக்கேன் ஒரு தடவை லேட்டாக போய் கூப்பிட போயிட்டு. இந்த டே கேரில் இல்லை, இதுக்கு ப்ரீவியஸ் டே கேரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா $50 கிட்ட பெனால்ட்டி பே பண்ணியிருக்கேன். It's only because of late for 5-10 minutes லேட்டானதுக்காக நான் வந்து பே பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி இதர செலவுகள் வேறு நமக்கு வந்து தொலைக்கும். அடுத்து நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது ஹெல்த் கேர். இப்போ நமக்கும் காய்ச்சல், தலைவலி இதெல்லாம் வரும் இல்லையா? இங்கே வந்து ஹெல்த் கேர் வந்து பேசிக் வந்து கவர் பண்ணிவிடுவாங்க. அதாவது ஃபேமிலி டாக்டர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு நீங்கள் பே பண்ண தேவை கிடையாது. நீங்கள் வந்து செக்கப்புக்கு போய்க்கலாம். காய்ச்சல் வருது, தலைவலி வருது, எல்லாத்துக்குமே போய்க்கலாம். அது எல்லாமே கவர் ஆகிடும். நீங்கள் எப்போ போனாலுமே உங்களுக்கு டைலனால் இதுதான் கொடுப்பாங்க. ஆக்சுவலாக அதை நீங்கள் வீட்லேயே சாப்பிட்றலாம். ஸோ பட் ஆனால் அது எல்லாமே கவர் ஆகிடும். எது கவர் ஆகாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டென்டல் இதெல்லாம் வந்து கவர் ஆகாது. எதில் கவர்மெண்ட் கவர் பண்ணுறதுல கவர் ஆகாது. பட் நீங்கள் வந்து ஒரு பெர்மனன்ட் எம்ப்ளாயாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் கம்பெனி மூலியமாக உங்களுக்கு இன்சூரன்ஸ் போடுவாங்க. ஸோ அதில் மேக்ஸிமம் வந்து டென்டல் கவரேஜ் இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஏன்னா இங்கே வந்து டென்டலுக்கு வந்து அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. நம்ம ஊர் மாதிரி கிடையாது. இந்தியாவுக்கு, அதாவது கனடாவுக்கு வந்து இருக்கிறவங்க நிறைய தடவை இந்தியா வந்தோன்னே போய் பார்க்குறது வந்து டென்டிஸ்ட்டை தான் பார்ப்போம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து இங்கே வந்து ஒரு பல்லை பிடுங்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு $1000, $2000, 1,00,000 ரூபா நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம ஊரில் அந்த மாதிரி கிடையாது இல்லையா? சும்மா அதுக்கு பட்டி டிங்கரிங் பார்க்குறதுனா கூட இங்கே அநியாயத்துக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு வந்து ஆஃபீஸ்லேருந்து இன்சூரன்ஸ் இருக்குது, நீங்கள் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸ்லேருந்து அப்படின்னா it's okay. அவங்க அட்லீஸ்ட் கொஞ்சமாவது கவர் பண்ணுவாங்க டென்டலில். நிறைய இதில் 100%லாம் கவர் பண்ணுறதில்ல, மினிமம் 80% வரைக்கும் கவர் பண்ணுவாங்க. அண்ட் இங்கே வந்து இன்னொரு ஸ்கேமும் நடக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய டென்டல், இது எனக்குமே நடந்திருக்கு. இப்போ வந்து மந்த்லி, ஐ மீன் இயர்லி ஒரு 6 டைம்ஸ் இல்லை 4 டைம்ஸ் வந்து நீங்கள் ரெகுலர் க்ளீனிங்க்கு வரலான்னு சொல்லுவாங்க. That is okay. ஏன்னா உங்களோட சாய்ஸ். நீங்கள் வந்து 4 டைம்ஸோ 2 டைம்ஸோ நீங்கள் போய்க்கலாம், பல்ல க்ளீன் பண்ணிக்கலாம். எனக்கு நடந்தது என்னென்னா, இப்போ நான் எப்படி இந்த பார்லர்லாம் போகும்போது நம்ம வந்து ஐப்ரோஸ் பண்ணுறதுக்காக போவோம். பட் ஆனால் அந்த உங்களுக்கு முடி இங்கே இப்படி இருக்குது, இதை இப்படி பண்ணிக்கோங்க, இங்கே இது இப்படி இருக்குது, அப்படி பண்ணிக்கோங்கன்னு சொல்கிற மாதிரி நம்ம வந்து பல்லு க்ளீன் பண்ணுறதுக்காக போவோம். மற்ற பல்லாம் நல்லா தான் இருக்கும். இந்த இங்கே சின்னதாக இருக்க ஒரு கேவிட்டி, அதை மட்டும் நான் பண்ணிடுறேன், இதை மட்டும் நான் பண்ணிடுறேன்னு அந்த இன்சூரன்ஸ்லேருந்து மணி கிளைம் பண்ணுறதுக்காக பீப்புள் டூ சீட்டிங் ஆக்சுவலாக இங்கேயும். ஸோ நம்ம அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்க தேவையில்லாமல் ஏதாவது சொல்கிறாங்கன்னா உடனே don't say yes, because அவங்க நமக்கு இன்சூரன்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சிட்டாலே அவங்க try to take a money from that actually. So we should be very aware. நம்ம வந்து இங்கே உள்ளவங்க யாரும் ஏமாற்ற மாட்டாங்கலாம் நினச்சிடாதீங்க. பீப்புள் do think because இதெல்லாம் ப்ரைவேட் டென்டல்ஸ் தான். ஸோ நீங்கள் அங்கே போய் பே பண்ணும்போது உங்களுக்கு இன்சூரன்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சிட்டாலே நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி வந்து இதை வந்து உடனே பண்ணிவிடுங்க, அது வந்து உடனே பண்ணிவிடுங்க, இந்த மாதிரி சொல்லி உடனே எல்லாத்தையும் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது.
ஸோ டென்டல் வந்து ரொம்பவே முக்கியங்க. உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் இல்லை அப்படின்னா, உங்களுக்கு ஒரு நீங்கள் உள்ளே இருக்கீங்க, உங்களுக்கு இன்சூரன்ஸில் வந்து டென்டல் கவர் ஆகலை அப்படின்னா நீங்கள் அந்த காசுக்கு நீங்கள் இந்தியாவுக்கே போய் பண்ணிவிட்டு ஃபேமிலியெல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். Just tip. And ஒருவேளை நீங்கள் ப்ரைவேட் இன்சூரன்ஸ் போகிறீங்க அப்படின்னா $70 $150 வரைக்கும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த ப்ரைவேட் இன்சூரன்ஸ்க்கு. அதை நான் சொல்லிடுறேன். இப்போ நான் சொன்னது எல்லாமே பேசிக்காக நம்ம லைஃப்பில் வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற விஷயங்கள். ரெண்ட்டுக்கு, க்ராசரிக்கு, ஹெல்த் கேருக்கு, அப்புறம் சில்ட்ரன்ஸ்க்கு. ஸ்கூல் வந்து இங்கே ஃப்ரீ தான். ஸோ 12th வரைக்குமே ஸ்கூலுக்கு நம்ம எதுவும் பே பண்ண மாட்டோம். ஸ்கூல் சப்ளைஸ் நம்ம வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த ப்ரைஸஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் வேரி ஆகும். ஸோ ஓவரால் நீங்கள் ஒரு வேளை சிங்கிளாக இருக்கீங்க அப்படின்னா மந்த்லி உங்களுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படின்னா 2500லேருந்து 3200 வரைக்கும் காஸ்ட் ஆகும். நான் சொல்கிறது சிட்டியில், அதாவது அர்பன் சிட்டிஸில் வந்து நான் சொல்கிறேன். இதே நீங்கள் வந்து ஃபேமிலியோடு இருக்கீங்க, 4 to 5 members இருக்கீங்க அப்படின்னா 4500லேருந்து $6000 வரைக்கும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் 2025ஓட ரேட்டு. நீங்கள் கம்பேரிட்டிவ்லி பார்த்தீங்கன்னா 2024ஐ விட 2025ல வந்து இன்னும் அதிகமாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த க்ராசரி ப்ரைஸ் வந்து நிறைய ஏறிடுச்சு. ரெண்டல் வந்து அஃப்கோர்ஸ் ரெண்ட்டுக்கு வர்றதுக்கு ஆள் இல்லை. எல்லா இடங்களையும் ரெண்டல் குறைச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நிறைய இடங்களில் ரெண்ட் அப்படியே தான் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. ஸோ உங்களுக்கு அந்த ரெண்ட்டாக இருக்கட்டும், இந்த க்ராசரி ப்ரைஸாக இருக்கட்டும், இது எப்பயுமே எகிறு தப்பாக தான் இருக்கும். இன்னொரு ஒரு சின்ன டிப் என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணி இதை கற்றுட்டேன். அது என்ன அப்படின்னா, நீங்களாம் ஒருவேளை இந்தியாவிலேருந்து ட்ராவல் பண்ணி வரீங்க அப்படின்னா ஒரு ஆளுக்கு மினிமம் 2 சூட்கேசஸ் இருக்கும் அப்படின்னா நீங்கள் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரீங்களோ இல்லையோ நிறைய க்ராசரிஸ் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. பட் ரெஸ்ட்ரிக்ஷன் லிஸ்ட் பார்த்துக்கோங்க. I think கசகசா இதெல்லாம் நம்ம வந்து இந்தியாவிலேருந்து கனடாக்குள்ளே எடுத்துகிட்டு வரக்கூடாது. அந்த ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாத ஐட்டம்ஸ் எல்லாமே நீங்கள் இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஸோ that அவங்களுக்கு வந்து உங்களுக்கு ப்ரொலாங் பண்ணி உங்களுக்கு 1 இயர் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இயர் நீங்கள் ஒருவேளை ட்ராவல் பண்ணுறீங்கன்னா நீங்கள் திரும்ப கொண்டு வந்துக்கலாம். இங்கே சின்ன சின்ன ஐட்டம்ஸ் தேவை இருக்கும் இல்லையா, அதை மட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். Because நீங்கள் வந்து நார்மலாக ஒரு வாரத்துக்கு போய் ஒரு காய்கறி மட்டும் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு $100 முடிஞ்சிரும். ஒரு 4-5 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு சொல்கிறேன். ஆனால் இதே வந்து நீங்கள் அரிசி பருப்பு எல்லாம் நீங்கள் போய் வார வாரம் இல்லை மாதம் மாதம் நீங்கள் வாங்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு தடவை போகும்போதும் $300 $400 நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் இந்தியாவிலேருந்து இதெல்லாமே நீங்கள் வரும்போது, இது வந்து சும்மா டிப்பு, நான் அப்படி தான் பண்ணுவேன். இந்தியாவிலேருந்து வரும்போது சூட் கேஸ் நிறைய வந்து பார்த்திங்கன்னா க்ராசரிஸ் வாங்கிட்டு வந்துப்பேன். இது முன்னாடி தெரியாத போது நான் சூட் கேஸ் நிறைய ட்ரெஸ்ஸாக எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுச்சு அது வேஸ்ட் ஆக்சுவலி, ட்ரெஸ்ஸஸ் ஓகே, அது வேணும் தான், இல்லைன்னு சொல்லலை. பட் அதை விட இம்பார்ட்டன்ட் க்ராசரி. Because நம்ம அதுக்கு மேலே அந்த ட்ரெஸ்க்கு நம்ம இங்கே ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு மேலே க்ராசரிக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணுவோம். Because நமக்கு ஸ்பெசிஃபிக் ஃபுட்டு தான் வேணும் இல்லையா. ஸோ அதை நம்ம இந்தியாவிலேருந்து வரும்போதே நீங்கள் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 1 இயர்ஸ் ஒன்ஸ் இல்லை 2 இயர்ஸ் ஒன்ஸ் நீங்கள் இந்தியா ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் திரும்ப வந்து ரீஃபில் பண்ணிக்கலாம். அல்லது இங்கே தேவை இருக்கும்போது நீங்கள் வாங்கிக்கலாம். ஆக்சுவலாக ஜஸ்ட் டிப் தாங்க. சரி, நான் இப்போ இவ்வளோ சொல்லிட்டேன் இல்லையா, இந்த 2025ல கனடாக்குள்ளே வரது ஒர்த்தா அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா நான் வந்து ப்ரோஸ் அண்ட் கான்ஸை சொல்லிடுறேன். ஒர்த்தா இல்லையான்னு நீங்கள் டிசைட் பண்ணி கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ கனடா பொறுத்த வரைக்கும் Free education, free health care, அதாவது அந்த பேசிக் கேர்ஸ் எல்லாமே ஃப்ரீ தான். எஜுகேஷன் ஃப்ரீ, ஸ்டெபிலிட்டி கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும், பொல்யூஷன் ஃப்ரீ. நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், pollution free. And then PR சிட்டிசனாக இருக்கும்போது அதுக்கான பெனிஃபிட்ஸ், இந்த சைல்ட் கேர் பெனிஃபிட்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ். நெகட்டிவ் சைடு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, of course cost of living especially சிட்டிஸில் வந்து ரொம்பவே அதிகம். எஸ்பெஷலி வீடுக்கு நம்ம ரெண்ட்டுக்கு வந்து அவ்வளோ பே பண்ணுவோம். நம்மளோட சம்பளத்தில் வந்து 50% கொஞ்சம் நம்ம நல்லா இருக்கணும்னு நினச்சாலே நம்ம அவ்வளோ வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி ஆகிடும் ஹவுசிங்க்கே. அண்ட் ரொம்ப அதில் எனக்கு நெகட்டிவாக தோன்ற விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஊரில் வந்து ஒரு சம்பளம் வாங்குறோம்னா அந்த சம்பளத்தில் இப்படி ஒரு ஸ்லோப் ஏறும் இல்லையா, இங்கே அது ஏறவே ஏறாது. நீங்கள் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன வாங்குனீங்களோ அதுலேருந்து மேபி ஒரு $100 $200 இப்போ ஏறி இருந்தாலே ஒரு பெரிய விஷயம். ஸோ ஸ்லோ வேஜ் க்ரோத்துங்க. இங்கே வந்து சேலரி வந்து ஏறுமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல. நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன வாங்கிட்டு இருந்தோமோ அதே தான் நம்ம வாங்கிட்டு இருப்போம். நம்ம இந்தியாவை விட கம்பேர் பண்ணும்போது அது ரொம்ப அதிகம் தான். பட் ஆனால் நம்ம இந்தியாவில் இருக்கிற மாதிரி சேலரி க்ரோத் இப்போ நீங்கள் 10 இயர்ஸ்க்கு முன்னாடி நீங்கள் வாங்கின சேலரியை நீங்கள் இப்போ வாங்கிட்டு இருப்பீங்க இந்தியாவில் இல்லை இல்லையா? உங்களோட சேலரி வந்து அந்த காஸ்ட் ஆஃப் லிவிங் தகுந்த மாதிரி, அதாவது உங்களுக்கு இப்போ எப்படி ரேட்டெல்லாம் ஏறி இருக்கும் இந்தியாவில், அதை மாதிரி நம்மளோட வேஜஸும் ஏறி இருக்குது இந்தியாவில். பட் இங்கே அது நடக்கலை. விலைவாசி மட்டும் தான் ஏறிட்டே இருக்குது. பட் ஆனால் கொடுக்குற வேஜஸோட ரேட் வந்து அந்த பர்சன்டேஜ் வந்து ஏறவே இல்லை, எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். அண்ட் டேக்ஸஸ் ரொம்பவே ஹைங்க. டேக்ஸ் வந்து பயங்கரமாக ஹை. ஆக்சுவலாக 40% 45% வாங்குற பாதி வந்து நமக்கு டேக்ஸ்க்கே போயிடும். அண்ட் எசென்ஷியல் எல்லாமே எக்ஸ்பென்சிவ். இது எல்லாமே நெகட்டிவ்ஸ். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், 2025ல் கனடாக்குள்ளே வர்றது ஒர்த்தா ஒர்த் இல்லையான்ட்டு. நான் என்னோடய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கேட்டால், கனடா வந்து ஸ்டில் ஒர்த் டு கம். எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு சிட்டிக்குள்ளே போய் வாழாமல் கொஞ்சம் அவுட் சைட் ஆஃப் சிட்டி வாழ்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வீடோட ப்ரைஸும் சரி ரெண்ட்டோட ப்ரைஸும் கொஞ்சம் ரீசனபிளாக இருக்கும். அண்ட் இது இல்லாமல் இப்போ நீங்கள் ஒரு வேளை வீடு வாங்குறீங்க அப்படின்னா அந்த வீடு வந்து உங்களுக்கு இன்கம் ஜென்ரேட் பண்ணுற மாதிரியோ, இல்லைன்னா அந்த வீட்டில் ஒரு பேஸ்மெண்ட் இருக்குது, நீங்கள் ரெண்ட்டுக்கு விடுறீங்க, அதுலேருந்து உங்களுக்கு இன்கம் வர்ற மாதிரியும் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒர்த்து. அதே மாதிரி உங்களோட ஃபினான்ஸை நீங்கள் நல்லா பிளான் பண்ணிவிட்டு இது எல்லாமே தெரிஞ்சு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா it's worth the money. Because நீங்கள் உங்களுக்கு சேலரியை மட்டும் வச்சு பார்க்கும்போது வாவ், நம்ம இந்தியாவிலேருந்து கம்பேர் பண்ணும்போது நம்ம we feel wow, we are getting more than what they are getting there அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். But that's not true. Because நம்மளோட எக்ஸ்பென்சஸ் வந்து நம்ம கம்பேர் பண்ணும்போது இந்தியாவை விட இங்கே வந்து ரொம்பவே அதிகம். ஹானஸ்ட்லி இந்தியாவில் உள்ள நீங்கள் தான் ரொம்ப சூப்பராக லக்ஸரியாக வாழ்ந்துட்டுருக்கிறீங்க. இங்கே உள்ளவங்க யாரும் லக்ஸரியாக வாழல because of this cost of living actually. So நீங்கள் வாங்க கண்டிப்பாக, பட் இது எல்லாமே டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. That will be helpful for you. And தெரியாமல் எதுலேயும் போய் நீங்கள் விழுந்துட மாட்டீங்க.